வணக்கம் தமிழ் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் விஜயலோசனின் பாடல் பற்றிய தொகுப்பை முந்திக்கொண்டு தரலாம் என்று நினைக்கிறேன். இந்த வாரம் Zee Tamil சரிகமபாவில் பக்தி பாடல்கள் சுற்று நடைபெற்று முடிந்துவிட்டது. இந்த சுற்றில் நம்மவர்களான விஜயலோசனும் இந்திரஜித்தும் கலக்கு கலக்கென கலக்கிவிட்டார்கள். தொடர்ந்து வீடியோவை பார்க்கும் முன்பு நம்ம சேனலுக்கு இப்போ தான் முதன் முதலாக வாரீங்கண்டா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுகின்ற வீடியோக்களை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். உங்களது ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் தான் எங்களுக்கு பெரிய உந்து சக்தி. வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். இந்த வாரம் பக்தி பாடல்கள் சுற்றில் நம்ம விஜயலோசன் வெற்றியின் உச்சத்துக்கே சென்று விட்டார் என்று சொல்லலாம். அவர் ஐயப்பன் பாடலை எடுத்து பாடி எடுத்த எடுப்பிலேயே ரசிகர்களின் நெஞ்சை தொட்டு விட்டார். அதுவும் இந்த பாடலை ஒரிஜினலாக பாடிய வீரமணி ராஜு முன்னிலையில் பாடி அசத்தினார். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் சாமிக்கு மெத்தை சாமியே ஐயப்பா ஐயப்பா சாமியே என்று பாடும்போது சிறப்பு விருந்தினராக வந்திருந்த வீரமணி ராஜு வாடா செல்லம் வாடா வாடா என்று பாராட்டி கொண்டே இருந்தார். விஜயலோசனோ உருகி உருகி ஐயப்பனை பாடிக்கொண்டிருந்தார்.
சுவாமி சரணம் ஐயப்ப.
இந்த பாடலை கேட்டுக்கொண்டிருக்கும் போது உண்மையிலேயே புல்லரித்தது. மேடையில் இருந்த நடுவரான சைந்தவி கூட மெய்சிலிர்த்து போனேன் என்றார். அந்த அளவுக்கு பாடலை சிறப்பாக பாடினார் விஜயலோசன். இந்த வேளை Zee Tamil cameraman அங்கிருந்த பார்வையாளர்களை நோக்கி கேமராவை திருப்புகிறார். எல்லோருமே மெய்மறந்து உருகி கொண்டிருந்தார்கள். திடீரென வீரமணி ராஜு அவர்களை நோக்கி கேமரா திரும்ப அவர் பக்தி உணர்ச்சி மேலிட்டால் விஜயலோசன் மற்றும் ஐயப்பனை நோக்கி கையை நீட்டி பாடத் தொடங்கிவிட்டார். மற்றொரு சிறப்பு விருந்தினரான மாலதி அவர்கள் கைகூப்பி கும்பிடத் தொடங்கிவிட்டார். ஒரு கட்டத்தில் விஜயலோசன் முழந்தாளிட்டு பாடத் தொடங்கினார். இந்த வேளையில்தான் அற்புதம் நிகழ்ந்தது. மேடையில் ஐயப்ப வேடமிட்டிருந்த ஐயப்பன் 18 படியிலிருந்து இறங்கி வர அந்த நேரம் வீரமணி ராஜுவும் மேடைக்கு எழுந்து சென்றார். இந்த நொடிப்பொழுது உண்மையிலேயே எல்லோரையும் புல்லரிக்க வைத்து விட்டது. பாடல் நிறைவில் மேடைக்கு வந்த நிகழ்வின் தொகுப்பாளர் அர்ச்சனா சாமியே ஐயப்பா என்று மறுபடியும் மறுபடியும் உச்சரிக்க நடுவர்கள் உள்ளிட்ட அனைவரும் ஐயப்பா ஐயப்பா என்று மெய்யுருகி வணங்கினார்கள். கூடவே மேடையில் நின்றிருந்த வீரமணி ராஜு அவர்கள் மீண்டும் இந்த பாடலை பாடி விஜயலோசனை ஆசீர்வதித்தார். நிறைவில் ஐயப்ப பாடல் பின்னணியில் ஒலிக்க விஜயலோசன் மற்றும் ஐயப்ப வேடமிட்ட சிறுவனுக்கு வீரமணி ராஜு அவர்கள் மாலை அணிவித்து வாழ்த்த இருவரையும் பல்லக்கில் ஏற்றி வைத்து கோல்டன் ஷவர் வழங்கினார்கள். அன்பு உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறோம். பிடித்திருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி உதவுங்கள். அப்போதான் அடுத்தடுத்த வீடியோக்களை இடுகையிட எங்களுக்கு உற்சாகமாக இருக்கும். தொடர்ந்து எங்கள் யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.